Arutperunjyothi. இழந்த பணத்தை திரும்ப பெற, கொடுத்த பணம் திரும்பி கைக்கு வர ஏதாவது மந்திரங்கள் சொல்லுங்க குருஜி அப்படின்னு நிறைய அன்பர்களும் நண்பர்களும் கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கான பதிவு தான் இது. யார் ஒருவர் மற்றவங்கிட்ட பணத்தை கொடுத்து வாங்க முடியாமல் கஷ்டப்படுறீங்களோ, அல்லது பணத்தை கொடுத்தவங்க தொடர்புலேயே இல்லாமல் இருக்கிறார்களோ, அல்லது இழந்துட்ட லாஸ் ஆயிடுச்சு, எப்படியாவது எனக்கு அந்த பணம் திரும்பி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு நேர்மறையான தீர்வுகள் வரும். இதுக்கு நீங்கள் எந்த செலவும் செய்ய வேண்டாம். மனதில் முழு நம்பிக்கையோட செயல்படுத்தினாவே போதும். எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் தொடர்ந்து பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். இப்போ நான் சொல்கிறது யாருக்கு பலிக்கும்னா, உண்மையாக நேர்மையாக கடினமாக உழைத்து சம்பாதித்தவர்கள் இழந்த பணத்தை மீட்பவர் மீட்கணும்னு நினச்சா கிடைக்கும். அதையும் சொல்லிட்டேன். பாவம் பண்ணி சம்பாதிச்சா அது அப்படித்தான் போகும். அதுக்கு பேர் தான் விரய செலவு. அப்படி போகிறதும் நல்லது தான். ஏன்னா அப்படி பணம் போகலினா உடல் ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ பாவமாக சம்பாதிச்ச பணம் எதிர்பாராமல் காணாமல் போகுது, தொலையுது, உங்களை அதை சார்ந்து ஏமாத்துறாங்கன்னா கவலைப்படாதீங்க, போயிடுச்சு. அதை பற்றி நீங்கள் எந்த பரிகாரம் பூஜை செஞ்சாலும் ரிசல்ட்டு கிடைக்காது. ஏன்னா அது வந்ததும் அவ்வாறே, சென்றதும் அவ்வாறே. குழப்பிக்கொள்ள வேண்டாம். இதை யார் செயல்படுத்தலாம்? உண்மையாக நேர்மையாக உழைச்சி சம்பாரித்து அதை வச்சு முன்னேறுன்னு நினைக்கும் போது எதிர்பாராமல் நீங்கள் ஏமாந்தீங்களோ அவங்க ஏமாத்துனாங்களோ அந்த விஷயத்தில் இருந்து வெளியே வர்றதுக்கு இது வழி நடத்தும். என்ன பண்ணணும்? இதைய வளர்பிறை பஞ்சமி திதியன்று தொடங்க வேண்டும். தஞ்சை பெரிய கோயில் இருக்கக்கூடிய வராகி அம்மனுக்கு பதினோரு ரூபா காணிக்கையை எடுத்து வச்சுட்டு அந்த நாளில் முடிஞ்சால் ஓம் வராகி என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வராகி கோயிலில் போய் சொல்லணும். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே ஓம் வராகி என்று ஆத்மார்த்தமாக சொல்லி இதைய தொடங்குங்க. ஏன்னா அம்மன் வழிபட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சட்ட ரீதியான சிக்கல்கள் இருந்தாலும் தீர்வுகள் தரக்கூடியதாக இந்த மந்திரமே. அந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே கார்த்தவிர்ஜார்ஜுனாய நமக என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு நாட்களுக்கு நூற்றி எட்டு முறை தினமும் நீங்கள் சொல்ல வேண்டும் அல்லது எழுத வேண்டும். உண்மையாக ஆத்மார்த்தமாக செய்கிறவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நூற்றி எட்டெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, நீங்கள் எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் வரும், அந்த பணம் வந்துடும், நான் உழைச்ச காசு என்னை ஏமாத்தாது, உழைச்ச காசு கண்டிப்பாக எனக்கு திரும்பி வருங்கிற உண்மையோடு இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ரிசல்ட் வரும். நூற்றி எட்டு நாட்கள் ஏன்னு சொல்கிறேன்னா அதுக்குள்ளேயே இது ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த மந்திரத்தோட ஸ்பெஷலே. இதுக்கான சில சூட்சம கோயில்கள் மட்டும் ஆதியில் இருக்குது. இந்த தெய்வத்தை தேடி வணங்குபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வழிபாடு கிடைக்கும். நீங்கள் இந்த வழிபாட்டை சொல்லும் போது வானத்தை பார்த்து வேண்டிட்டு சொல்லுங்க. நிச்சயமாக இழந்த பணம் திரும்பி வருவதற்கும் கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கும் உங்களுக்கு இந்த மந்திரம் வழி நடத்தும். அந்த கடன் அந்த பணம் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்ச காணிக்கையை தஞ்சை பெரிய கோயிலில் போய் வராகி அம்மனை கொண்டுட்டு உண்டியலில் போட்டுட்டு வாங்க. அதே நாளில் ஒரு பதினோரு பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். இதை ஆத்மார்த்தமாக காணிக்கையை எடுத்து வச்சு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதங்கள் கிடைக்கும், கடன் தீரும், பண வரவு அதிகரிக்கும், உங்களோட பிரச்சனைக்கு காணாமல் இழந்த பணம் திரும்பி வருவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆத்மார்த்தமாக இதை பதிவு செய்கிறேன், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மேலும் கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே இருக்கக்கூடிய டெலகிராம்லையோ அல்லது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்காக வழி நடத்துகிறேன். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான வெற்றியை தரக்கூடிய சூட்சம ரகசியங்களை தொடர்ந்து பார்க்க பயன்படுத்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் பெருகட்டும்.